வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா water apple பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த water apple இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா கெயின்ட் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது நல்லா சுவை மிக்கதாகவும் இருக்கும். அதிக வாட்டர் கண்டென்ட், நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. இது வந்து ஒரு பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா பிளான்ட் பண்ண 1.5 இயரில் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். இது அதிகமாக கொத்து கொத்தாக காய்க்கிற தன்மை கொண்ட ஒரு பிளான்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துக்கு 4லிருந்து 8 காய்கள் பிஞ்சு பிடிக்கிற தன்மை கொண்டது. இந்த water apple பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ரிச் வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது ஒரு ரேர் வெரைட்டிஸ்ன்றதால இது வந்து சீக்கிரமாக நம்ம ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ நம்ம இதை வந்து வீட்டிலேயே பிளான் பண்ணியிருந்தால் நமக்கு வந்து நம்ம ஈஸியாக சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏர்லைன் டெக்னிக் மூலிமா பிளான் பண்ணுறதால இது வந்து நம்ம நட்ட ஒரு 1.5 இயரில் நமக்கு ஈல்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அது இல்லாமல் நிறையா கொத்து கொத்தாக வைக்கிறதால நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு பிளான்ட்டாக தான் இருக்கும். இது சீக்கிரமாக வேறு காய்க்கும். இது எங்கே அவைலபிளாக இருக்குன்னா ஆந்திர பிரதேசம் கடிய பிராஞ்சம் என்ற லொக்கேஷனில் தான் இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லாக ஏர் லேயர் டெக்னிக்கில் பண்ணுறதால நமக்கு வந்து காய் இருக்கிற பிளான்ட்லேயே அவங்க வந்து ஏர் லேயரிங் பண்ணி இதை வந்து பிளான்ட் ரெடி பண்ணுவாங்க. ஸோ நமக்கு கொரியர் மூலியமாகவும் அனுப்புவாங்க. இதனுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது என்னென்னா அவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ரூட் வைக்கிற ஸ்டேஜில் தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. பட் நீங்கள் நேராக போய் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வித் ஃப்ரூட்டோடய உங்களுக்கு இந்த பிளான்ட்டு உங்களுக்கு தருவாங்க. இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலிமா ஆர்டர் பண்ணும்போது ஒரு 400 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறையா பிளான்ட் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Thanks.